ARULMIGU KARPAGAAMBAL உடனுறை அருள்மிகு கபாலீஸ்வரப் பெருமானினுடைய பங்குனி பெருவிழாவின் 5ஆம் நாள் இரவு வெள்ளி ரிஷப வாகன காட்சிகள். தொடங்கும் செயல்களை வெற்றி செயல்களாக மாற்றித் தரும் பார்வதி மைந்தன், ஆனைமுகன், கணங்களின் அதிபதி கணபதி அசைந்து வரும் அழகு கோலம் காணுங்கள். இனி உங்கள் வாழ்வு முழுமையும் வசந்த காலம். மூஷிக வாகனனாக வெள்ளி மூஷிகத்தின் மீது பவனி வருகிறான் விநாயகன். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சத் துறப்பிப்பாய் நீ, இப்பொன் நீ, இம்மணி நீ, இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே என நாவுக்கரச பெருமான் பாடிப்பரவும் ஏரூர்ந்த செல்வன். ஆம், ரிஷப வாகனன். ரிஷபம் அவன் மகிழ்வாக ஏறும் வாகனம். இதோ ரிஷப வாகனனாக அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வரம் தரும் வள்ளலாக ஈசன் கபாலீசன் உமையுடன் உலாவரும் காட்சி. இனி பிறவி இல்லை. இருந்தாலும் கபாலியின் ரிஷப வாகனம் பார்த்ததால் எடுக்கும் பிறவி மேலானதாக இருக்கும். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் வளமும் நலமும் நிறைய ரிஷப வாகனன் திருவருள் புரியட்டும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லா நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
அண்ணாமலையும் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி,
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி,
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
அண்ணாமலையும் அண்ணா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி. என்னாடுடைய சிவனே போற்றி. என்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி.
அம்பிகை இதோ தங்க ரிஷபத்தில் வருகிறாள். நினைத்ததைத் தரும் கற்பக விருட்சம் இல்லை இவள். வேண்டியதை தந்து நம்மை ரட்சிக்கக்கூடியவள். உயிர்களின் ஆன்மாவின் தேவையறிந்து வேண்டியவாறு உதவி செய்து மேலே ஏற்றி ஏற்றி அழகு பார்ப்பவள். இதோ இந்த வினாடி முதல் உங்கள் வாழ்வு இன்பம் நிறைந்ததாக மாறுகிறது அவளின் அருளால். சக்திவேல் தாங்கி வள்ளி தெய்வானையுடன் தங்க மயில் மீது ஆரோகணித்து கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குமரன், குருபரன் பவனி வருகிறான். அடியார் குறை தீர்க்க ஆனந்த வலம் வருகிறான். சண்டிகேஸ்வரர் சிவனின் உடைமைகளுக்கு பாதுகாப்பு தருபவர் சண்டிகேஸ்வரர். அதனால் அவர் நமக்கும் பாதுகாப்பு தருகிறார். ஆம், இந்த ஆன்மாக்கள் அனைத்தும் சிவனின் உடைமைகள்தானே. சிவனின் உடைமைகளை பாதுகாக்கும் சண்டிகேஸ்வரர் சிவனின் உடைமையான நம்மையும் பாதுகாப்பார். நம்பிக்கையோடு கண்களை மூடி கரங்களை குவிப்போம்.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. தோடுடைய செவியல் விடை ஏறியோர் தூவல். இல்ல தோடுடைய செவியல் விடை ஏறியோர் தூவல் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மா இவனல் அருணெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அல மனமை துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவ தொல்வினை தீர்தல் எளிதாமே. வரிய மறையார் பிறையார் மலையோர் சிலையா வணக்கே. வரிய மறையார் பிறையார் மலையோர் சிலையா வணக்கே. எரிய மதில்கள் மூசலம் உடையார் எரிய மதில்கள் எய்தார் எரியும் மூசலம் உடையார் கரிய மிடரும் உடையார் கடவுர் மயானம் அமர்ந்தார் கரிய மிடரும் உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பெரிய விடை பெரிய விடை வருவார். பெரிய விடை வருவார். அவர் பெருமான் அடிகளே. பெரிய விடை மேல் வருவார். அவர் எம் பெருமான் அடிகளே. பாசமான களைவார் அமுதும் பாசமான களைவார் பரிவாக்கமுதம் அணைவார். ஆசை தீர கொடுப்பார். அகல் விடை மேல் வருவார். ஆசை தீர கொடுப்பார். அனங்கள் விடை மேல் வருவார். ஆசை மலர் போல் உடையார். கடவூர் மயானம் அமர்ந்தார். வருவார் ஒருவர் பெருமான் அடிகளே. ஒருவர் அவர் எம் பெருமான் அடிகளே.